ஸோ நாங்கள் இப்போ எடுக்கிறது வந்து 5000 கிலோமீட்டருக்குரிய இதை எடுத்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா இது எலெக்ஷனுக்காண்டி உங்களுக்கு வடிவாய் விளங்கும். அஞ்சாவது பிரியுங்கோ 1000 மில்லியன். அதை இந்த பாராளுமன்றத்தில் கதை வழியில நிற்கிறது. அந்த 1000 மில்லியனை, அந்த 1000 மில்லியனை 10 பேர் கொஞ்சம் நாங்கள் இப்போ கதைக்கிறது கற்பனையில தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதை கதைங்கோ இன்றைக்காத ஒரு நாளைக்கு நாங்கள் இதை போடுவோம்.
அவர்கள் நேற்று தான் பாராளுமன்றத்திலே எழுப்பி இந்த நல்லூர் பிரதேச இவ்வளவு காசு வேணும் என்று கேட்டிருக்க வேண்டும். அது இங்கே கேட்க வேண்டிய விடயம் இல்லை. எனவே நான் இந்த இடத்தை சொல்கிறேன், நாங்கள் மக்களுடைய கோரிக்கைகள் இது ஒரு பிரதேச அபிவிருத்தி கூட்டம்.
பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டிய சொல்லிட்டேன். எனக்கு ஒரு கதைக்கிறேன்.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
இனி வர காலங்கள்ல அப்ரூவல் இல்லாமல் அதை கட்டவே இயலாது, அது அனுமதியை கொடுக்க இயலாத என்ற சட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அதே நேரத்தில் சிஎஸ்கே வேலைகள் இருக்கின்றது, அதாவது மாநில உங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்ட வகையில் சிலரை நீங்கள் அமைக்கலாம், சிலரை நீங்கள் ஓட பண்ணலாம். அப்படியாக ஓட பண்ணி உடனடியாக
மில்லியன்களுக்கு இன்னும் வரப்போறது அது வடிவா மக்களுக்கு சொல்லுங்க.
இவைகளை நாங்கள் கதைக்க வரைக்கும் அரசியல் தாய் தான் பூசப்படாது. அவர் தந்தவர் அவர் வரைக்க வேண்டும் பொறுப்பு இல்லாம கதைக்கணும் சில விஷயம்
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்னடா, ஓ அந்த 33 மில்லியன் இனிமே வாழ்க்கையில வரப்போறது என்று சொல்லுங்க. இந்த மாதிரி நாங்கள் 1500 மில்லியன் ஒதுக்கினாங்க வடகிழக்குல. அதுல பாரதியில இந்த கொடுக்கிறதா
இல்ல, இந்த வீடு இது அரைகுறை அமைக்கப்பட்ட வீடுகள் வந்து.
வடக்கு
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
கொடுக்கப்பட்டு அத்திவாரத்தோட இப்ப இருக்குது. அங்கங்க இப்ப வேற வீடு திட்டங்கள் கூட இவங்களுக்கு கிடைக்குது இல்லைன்னா இதான் காரணங்கள். கிட்டத்தட்ட 38 வீடுகள் வந்து JN19 எங்களுடைய பகுதியில இருக்கு.
ஓ இல்ல, எங்களுக்கு மேல
உண்மையிலே அத்திவாரத்தோட இருக்கு. இந்த மழை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளத்துக்கு ஜனங்கள் நடந்து மிதக்குது. எங்களை பிடிச்சிட்டு நாங்க யாரை போய் சந்திக்கிறது? ஏன்னா.
லெவல் கொடுக்கவே இல்லை ரயில்வே டிபார்ட்மெண்ட். அது டெக்னிக்கல் கமிட்டியால ரிஜெக்ட் பண்ணியிருக்கு.
ஒரு நிமிஷம். இதுல நல்ல நீராட்டி பிள்ளையாருக்கு முன்னுக்கு வந்து அந்த சித்தப்பேர் நினைக்கிறேன். அதுல அந்த அந்த இது ஓ அது இதுல இருக்கா?
கிரவுண்ட் ரோட் ஃபர்ஸ்ட் லைன் இருக்கு.
ஓ அது வந்து நாங்கள் அதுல வெயிலும் இல்லை சிக்னலும் இல்லை.
அப்ப அது லெவல் கிராசிங்கே கொடுக்கல.
அது அந்த ஏன் ரோட்ல கொடுக்கிறது
அது ரெண்டு பக்கமும் 200 மீட்டருக்குள்ள ரெண்டு லெவல் கிராசிங் இருக்கு. ஒன்று இருக்கிறபடியா கொடுக்கலாம்.
இல்ல இல்ல, இதுல யாராவது நீராடி ரோடு பாய்க்கிறது, நீராடி பிள்ளையார் ரோடு பாய்க்கிறாங்க.
மற்றது இல்ல, டென்சிட்டி கூடும்னு சொன்னா இப்ப எல்லாத்தையும் ரயில்வேல எதிர்பார்க்கல ரோட்டு.
ஓ இல்ல, அதுல கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஸ்கூல் போய் ஒரு ஆள் சேர்த்திருக்காரு நினைக்கிறேன்.
ஜப்பான்.
ஓ ஜப்பான் போய் ஒரு ஆள் சேர்த்திருக்கிறார். அது வந்து மஸ்ட். அதுல நீங்கள் அதை மின போடுங்க என்றால் அதுதான் ஸ்கூல் பாய்க்கிறது.
ஓ, நானும் ஜப்பான் தான்.
மற்றது அந்த லேடிஸ் காலேஜ் தனியான.
ஆனா இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா அந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டத்துக்குள்ள எல்லா இடத்துலயும் லெவல் கிராசிங் இஷ்யூ பண்ணல. இஷ்யூ பண்ணா இப்ப ரெயின் ஜப்னா தாண்டி வரைக்கும் க்ளோஸ் பண்ண வேண்டி வரும். ரெண்டைக்கு இந்த ஆம்புலன்ஸ் வந்திருக்கு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வெயிட் பண்ண மாதிரி வரும்.
ஓ இல்ல, அதுல நீங்கள் ஏற்கனவே ஒரு செக்யூரிட்டி ஒரு ஆள் போட்டுருந்தீங்களோ, ஒரு கேட் கீப்பர் போலீஸ் கேட் கீப்பர் நீங்கள் போடல.
அது போலீஸால போட்டிருந்தவங்க, போலீஸ் கேட்டோ நாங்க போடல.
இல்ல, அந்த அதுல இருந்து வந்த கம்ப்ளைண்ட் மிஸ்டர் ரஜீவ், நான் அந்த டிசிசி உங்களுக்கு அங்கே காய்ச்சினாங்க. என்ன அது மாசம் அது 5-6 பேருக்கு மேல சேர்த்துட்டு நினைக்கிறேன்.
ஓ, ஆனால் அந்த லெவல் கிராசிங் அப்புறப்படுத்த போக பப்ளிக் இந்த இஷ்யூஸால இப்போ நாங்கள் அதை பின்வாங்கி நோட்டீஸ் போர்ட் போட்டாங்க.
ஓ, ஏன்னா அது லெவல் கிராசிங் அப்புறப்படுத்தவே இயலாது. அது வந்து மெயின் ரோட் நேர வீராலயம் இப்போ ஜாயின் பண்ற ரோட்.
அந்த இதுக்காண்டி தான் அனலைஸ் பண்ணி முக்கியமாக தேவைப்படுற ரெண்டு பக்கம் 200 மீட்டர், அந்த 100 100 மீட்டர்ல அடுத்தடுத்த லெவல் கிராசிங் வருது.
ஓ,
அது கூட பயணங்களை மேற்கொள்ளலாம்.
பிரதேச செயலகத்துக்கு மக்களுக்கு வந்திருக்கிற மொத்த காசு வந்து 5000 மில்லியன். அதை டிவைட் பண்ணுவோம் 10ஆல, சாரி 5ஆல டிவைட் பண்ணுவோம், 5 டிஸ்ட்ரிக்ட். அப்போ உங்களுக்கு 1000 மில்லியன் தான் யாழ்ப்பாணம் வரும். அந்த 1000 மில்லியனை 10 பிரதேச சபைக்கு பிரிச்சா ஒரு பிரதேச சபைக்கு 100 மில்லியன் தான் வரும். ஒரு கிலோமீட்டர் போடுறதுக்கு 20 மில்லியன் தேவைன்னு சொல்லி சொன்னாங்க ரோட்ல. அதை திருப்பி நாங்கள் 20ஆல பிரிச்சோம்னா 5 கிலோமீட்டர் ரோட் போடுறோம்டா கிட்டத்தட்ட நாங்கள் 5 கிலோமீட்டர் ரோட் தான் யாழ்ப்பாணத்துல போடலாம், அதாவது நல்லூர்ல போடலாம். நல்லூர்ல கூட அவங்களுக்கு. ஸோ நாங்கள் இப்போ எடுக்கிறது வந்து 5000 கிலோமீட்டருக்குரிய இதை எடுத்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா இது எலெக்ஷனுக்காண்டி உங்களுக்கு வடிவாய் விளங்கும். சிம்பிள் மேக்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். 5000 மில்லியன் மொத்தமா எங்களுக்கு யாழ் வடக்கு மாகாணத்துக்கு தந்திருக்கு. அதை நீங்கள் 5 டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, 5 பிரியுங்கோ 1000 மில்லியன். அதை இந்த பாராளுமன்றத்தில் கதை வழியில நிற்கிறாங்க. அந்த 1000 மில்லியனை 10 டிஸ்ட்ரிக்ட் கொஞ்சம் இருக்கும் ரஜினி, 10 வில்லேஜ் வரைக்கும் பிரிச்சா 100 மில்லியன் தான் வரும். அந்த 15 ஏன்னா நீங்க இந்த எலெக்ஷன் நோக்கி செய்ததுதானே. நான் இதை கேட்போம். 1000 டிவைடட் பை 15 அப்படி பார்த்தா 66 மில்லியன் தான் வரும். 20 மில்லியன் வேணும் ஒரு ரோடு வேணும் சொன்னவர். அப்ப நான் அதை பிரிச்சா 3 கிலோமீட்டர் ரோட்டா போடலாம். நாங்க இப்ப கதைக்கிறது கற்பனையில தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதை கதைங்கோ என்னைக்காவது ஒரு நாளைக்கு நாங்க இதை போடுவோம்.
இல்ல டாக்டர் அர்ச்சுனா, நான் கருத்துக்கு ஏனென்றால் இது மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை. இது ஒரு நாள் நிறைவேற்ற இல்லை. நாங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த நாடு வந்து நீண்ட காலமாக ஒரு வங்குரோத்தில் இருந்த நாடு, நீண்ட காலமாக அபிவிருத்தி எதுவுமே இல்லாத நாடு. நாங்கள் இப்பொழுதுதான் அந்த அபிவிருத்தியை ஆரம்பித்திருக்கிறோம். இதுக்கு ரோட்டுகள் சொல்லியும் மாகாண சபைகள் சொல்லியும் வெவ்வேறு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதை போன்று World Bank, Asian Development Bank என்ற ப்ராஜெக்டுகளும் இருக்கின்றது. எனவே வருகின்ற காலத்திலே இந்த ரோட்டுகளை நாங்கள் போட்டு முடிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே 3 கிலோமீட்டரோ 5 கிலோமீட்டரோ 10 கிலோமீட்டரோ நாங்கள் ரோட்டை நாங்கள் உண்மையிலே போட வேண்டும். ஆனால் மக்களுடைய கோரிக்கை என்பது நியாயமானது. அதை நாங்கள் செவிசாய்க்க வேண்டும். அதை எங்கெங்கே நாங்கள் கொண்டு சென்று அந்த ரோட்டை போட முடியுமோ அதை நாங்கள் போட்டு முடிக்க வேண்டும். எனவே அரசியலும் இல்லை, ஒன்றுமில்லை. இது மக்களுடைய நீண்ட கோரிக்கை. அவர்கள் நேற்றிருந்தால் பாராளுமன்றத்திலே எழுப்பி இந்த நல்லூர் பிரதேச இவ்வளவு காசு வேணும் என்று கேட்டிருக்க வேண்டும். அது இங்கே கேட்க வேண்டிய விடயம் இல்லை. எனவே நான் இந்த இடத்தை சொல்லுகிறேன், நாங்கள் மக்களுடைய கோரிக்கைகள் இது ஒரு பிரதேச அபிவிருத்தி கூட்டம்.
பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டிய பிரசேச எனக்கு ஒரு கதைக்க.
இந்த கூட்டத்திலே மக்கள் முன்வைக்கிற கோரிக்கைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் ப்ரோபோசலாக தயாரித்து எங்களுக்கு தர வேண்டும். அதை நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே மக்களுக்கு சென்றதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம்.